இந்த உடம்பு என்கிறது ஓடு, உயிர் என்பது பருப்பு போல. இளமையாக இருக்கும்போது வழுக்க போல இருக்குது. கொஞ்சம் வளர்ந்து வந்தோன்னு எப்படி இருக்குது? பிரிக்க முடியாத ஓடும் பருப்பும் வேற வேற இல்லை, ரெண்டும் ஒன்று தாங்கிற மாதிரி நிற்கிது. அப்படியே நாட்பட நாட்பட என்ன ஆகணும் அப்படின்னு கேட்டால் பழுக்கணும். எதில்? பத்தியில். பத்தி செலுத்தி செலுத்தி நீங்கள் பழுத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இந்த உயிர் உடம்பென்ற கூட்டுக்குள்ளே கிடக்கிறது, தனித்திருப்பது உங்களுக்கு புலப்படும். அப்போ நீங்கள் என்னவா ஆயிடுவீங்க? வெயிட்லெஸ் ஆகிடுவீங்க. தேங்காய் அப்படிங்கும்போது எவ்வளவு எடை உடையதாக இருக்குது தெரியுமா உங்களுக்கு? அதுவே கொப்பரையாச்சுன்னா எடை காணாமல் போச்சு. அதே க தேங்காய் தானே. ஆம், முதிர்ந்து விட்டால் வெயிட் லெஸ் ஆயிடுச்சு. அது மாதிரி பத்தியில் நீங்கள் முதிர முதிர என்ன ஆயிடுவீங்க? வெயிட்லெஸ் ஆகிடுவீங்க. பத்திக்கு வரம்போது வெயிட்டாக தான் வருவோம், வந்த பிறகு என்ன ஆயிடுவோம்? வெயிட் லெஸ் ஆகிறோம். ஏன்? அந்த அனுபவம் நம்மை மென்மை மேலும் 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 உருகச் செய்கிறது. அதான் ஊனினை உருக்கி உள்ளொளி பெருக்கி உழப்பிலா ஆனந்தமாய தேனினை சொரிந்து புறம் புறம் தெரிந்த செல்வமே சிவபெருமானேன்னு உருக ஆரம்பிச்சிடும். அந்த உயிர் அவனை நினைக்க நினைக்க பக்குவப்படும் போது உடம்பென்கிற கூட்டில் உயிர் என்ற பொருள் தங்கியிருக்கிற உண்மை புலப்பட்டுவிடும்.